பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று குருவாரம், வியாழக்கிழமை, மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது கடந்த இருபத்தோரு வருடங்களாக நாங்கள் குருவை நினச்சி பிரார்த்தனை பண்ணுறோம், தியானம் பண்ணுறோம், யாகங்கள் யக்ஷங்கள் எல்லாத்துலேயும் ஈடுபடுறோம். அப்போ எங்களுக்குள்ளே இருந்து எங்களை காப்பாற்றுறது குரு மட்டும்தான் எங்களை காப்பாற்றலாம். குரு என்பது எங்களோட அந்தராத்மா. அந்தர் அப்படின்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே இருக்கிறவர், ஆத்மா அப்படின்னு சொன்னால் ஒரு உணர்வு மயமானவர். உணர்வு, அந்த உணர்வு மயமான அறிவுமயமான மகா சக்தி படைச்சவரை நினச்சி பிரார்த்தனை பண்ணுவதற்கு எங்களுக்கு பெரும் பாக்கியம் கிடைச்சிருக்கு. அதாவது நாளை புனித பௌர்ணமி. அப்படிப்பட்ட நாட்கள் எல்லாம் நாங்கள் யாகங்கள் மூலம் யட்சங்கள் தியான ஜபங்கள் ஈடுபடுவது பெரும் பாக்கியம். அந்த உணர்வு மயமாக இருக்கிறவருக்கு பேர் ஆன்மா. அப்போ அந்த எண்ணங்களை கொண்டு அறிவது மனம். அப்போ இந்த மனம் இந்த உடலை இயக்கி கொண்டிருக்கிறாரு. அப்போ இந்த உடலை பாதுகாக்கக்கூடியவர் யார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மகான்கள் யோகிகள் ஞானிகளுக்கு துன்பம் வரும்போதெல்லாம் அவர்கள் சிந்திச்சு இந்த துன்பத்துக்கு வழி இல்லையா அப்படின்னு சொல்லி அவர்கள் தேடும்போது அவர்களுக்கு பாருங்க குரு, அதாவது அருள் தாகம் அருள் பசி கொண்டு ஆண்டவன் அடையணும், இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி நாங்கள் சிந்திக்கும் போது ஆண்டவனே குருவாக வருவார். அப்படி இல்லாட்டி ஒரு தகுந்த குருவை எங்களுக்கு அனுப்பி எங்களுடைய துன்பங்களை தீர்த்து வைப்பார். அதுக்கெல்லாம் எங்களுக்கு ஒரு தேடுதல் வேணும். வழி இல்லையா ஆண்டவா அப்படின்னு நம்ம தேடும்போது எப்படியோ ஒரு வழியை கொடுப்பார். இப்போ ஒரு அம்மா பாருங்க, ஒரு நாலாயிரம் ரூபா அவருக்கு கடன். அந்த நாலாயிரம் ரூபா கடனை தீர்ப்பதற்கு ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பி பிரார்த்தனை பண்ணும் போதும் பின்னேரம் பிரார்த்தனை பண்ணும் போதும் அவருக்கு எந்த நேரமும் பாருங்க தூங்கும் போதும் அதை நினைப்பா, நாலாயிரம் ரூபா எனக்கு கடன் கொடுக்கணும் கடவுளே அப்படின்னு நினைக்கும் போது அந்த நினைப்பு பாருங்க, அந்த எண்ணம் பலமாகி வானப்பரப்பில் போய் அலைகளாக திரியும் போது ஒரு ஆள் பாருங்க, அவருடைய பிறந்த நாளுக்கு ஐயாயிரம் ரூபா ஒரு ஏழைக்கு தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் பாருங்க காலையில் பிரார்த்தனை பண்ணும்போது அவருக்கு ஒரு எண்ணம் வந்து இந்த அம்மாட அந்த பேரும் அந்த அவட ஞாபகம்தான் வந்து அங்கே வந்து அந்த கேட்டில் பாருங்க தட்டி ஐயாயிரம் ரூபா கொடுத்தாராம் இந்த அம்மா, அவங்கள வச்சுக்கொள்ளுங்க அப்படின்ட்டு. அப்போ அவர் சொன்னாராம் பாருங்க, நாங்கள் நாலாயிரம் ரூபா தான் பாருங்க கேட்ட கடன்னு சொல்லி ஐயாயிரம் ரூபா அவர் கொண்டு கொடுத்தாராம். அப்படி நாங்கள் தேடும் போது பாருங்க, இப்பெல்லாம் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னா தேடணும், கேளுங்கள் கொடுக்கும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் சொல்லுவார். அப்போ நம்ம தேடுனா எங்களுக்கு நிச்சயம் வரும். இதுக்கு என்ன வழி அப்படின்ட்டு தேடும்போது நிச்சயம் ஒரு வழி கிடைக்கும். அப்படி அந்த தேடும்போது எங்களுக்கு வழி கொடுக்குறவர் எங்களுக்குள்ள இருக்கிறவர். என்றா உலகத்தில் தர்மம் குன்றி அதர்மம் ஓங்கும் போது நான் அவதாரம் பண்ணுவோம். அப்போ தர்மம் குறையும் போது கர்மம் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்போ நமக்கெல்லாம் பாருங்க, ஒரு தர்மம் ஆன்ம பலம் குறையும் போது உலகத்தில் பாருங்க எந்த கடமையும் நமக்கு செய்ய முடியாது. அப்படி ஒரு துன்பம் வரும். அப்படி ஒரு காரியாலயத்தில் பேங்க் அப்படின்னு வச்சுக்கொள்வோம். ஒரு ஆள் வந்தார். அதாவது சொன்னால் அவருக்கு பிரச்சனைன்னு சொன்னால் ஒரு போர்ட் மீட்டிங், அதாவது எல்லாரும் சேர்ந்து அவர் காரியாலயத்தில் ஒரு மீட்டிங் கொண்டு வைப்பார்கள். அப்படி வைக்கும்போது செல்ஃபோனெல்லாம் ஓஃப் பண்ணி வைக்கணும். ஆனால் அவர் அந்த ஃபோனை ஓஃப் பண்ணி வைக்கல. அப்போ அந்த ஃபோன் அடித்த உடனே அவர் அவர் உயர் அதிகாரி அவருக்கு ஏசினார், சரியான எச் எல்லாருக்குள்ளேயும் வச்சு எல்லாரும் ஓ பண்ண வச்ச நீ நீ ஏன் ஓ பண்ணல, இது நடந்து கொண்டிருக்கும் போது மீட் அப்படின்னு சொல்லி அப்படி ஏசின உடனே அவருக்கு அது யோசனை. அப்படி அவர் அண்டை இல்லாமல்லாம் யோசிச்சு யோசிச்சு பாருங்க, அவருக்கு ஒரு வேலையும் செய்யலா, நித்திரை இல்லை, ஒரு வேலையும் செய்ய இயலாத அளவுக்கு அவருக்கு வந்து அப்போ அவர் வந்து கேட்கும்போது எப்படி பிரச்சனை, எப்படி நித்திரை வருதில்லை, எந்த காரியமும் செய்ய விடாது. ஏன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு ஆள் ஒரு பிரச்சனையே வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த பிரச்சனையை நாங்கள் நினைச்சோம்டா அந்த பிரச்சனையை பற்றி சம்பந்தமான விஷயங்களை மனம் எங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். அதை அது சம்பந்தமான விடயங்களை எங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும். ஆனால் அந்த விடயங்களை பாருங்கள், நாங்கள் சிந்திச்சா அதை நாங்கள் திங்க் பண்ணால் திருப்பி திருப்பி நாங்கள் சிந்திச்சோம்டா திங்க் பண்ணோம்னு சொன்னால் அது எங்களை பாருங்க நித்திர கொள்ளையும் விடாது, எங்களை எந்த கடமையும் செய்ய விடாது, வேலைக்கும் போக விடாது, ஒன்றும் செய்ய விடாது. சரியா? அதுக்கு பேர் தான் கர்மா அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த பிரச்சனை பாருங்க, தீர்வு வரணுமெண்டா ஆர் வரணும் அப்படின்ட்டு கண்டுபிடித்தவர்கள் தான் குருமார்கள். அவர்களால் மட்டும்தான் இது தீர்க்கலாம். ஏன்னா குரு சூட்சுமம் ஆன்மா, இந்த மனமும் பாருங்க சூட்சுமம், இந்த பாருங்க இந்த எண்ணங்களும் சூட்சுமம், எல்லாம் சூட்சுமமாக வருது. ஆனால் இந்த சூட்சுமம் பாருங்க, இந்த ஜட உடம்பை இயக்கும் போது தான் நமக்கு அதில் துன்பம் தெரியுது. அப்போ எங்களுக்கு பாருங்க உடல், மனம், ஆன்மா. இந்த உடல் ஜடம், இந்த உடலை இயக்குற இந்த ரெண்டு பாருங்க, ரெண்டு பேரும் சித்தம், அகங்காரம், எண்ணம் எல்லாம் இருக்கு சூட்சுமம். ஆனால் இது மூன்றையும் எடுத்துக்கொண்டால் பாருங்க எங்களுக்கு இது மூன்றுல ரெண்டு சூட்சுமம், ஒன்று ஜடம். இப்போ இந்த சூட்சுமத்தை பாருங்க என்ன அப்படின்னு சொல்லி இல்லாமாக்கக்கூடியதுக்கு எங்களுக்கு ஒரு குரு நிச்சயம் வேணும். அப்போ அவர் பாருங்க அந்த எண்ணங்கள் எல்லாம் வரும்போது அதை பற்றியே அவர் நினைக்கும் போது, அந்த எண்ணங்கள் அவருக்கு வரும்போது அந்த எண்ணங்களை பாருங்க அவர் திங்க் பண்ணத்தால, அவர் சிந்திச்சு அதை கூட்டுனத்தால அதை என்ன செய்யும், அவரை எந்த செயலும் செய்ய விடாமலுக்கு அது செயலுக்கு வந்தது. அந்த எண்ணம் செயலுக்கு வந்தால் எங்களுக்கு எந்த செயலையும் செய்ய முடியாது. இப்போ இந்த செயலை பாருங்க, இந்த எண்ணம் பாருங்க தானாக எங்களுக்குள்ள வருது. அதை சிந்திச்சா எங்களுக்கு என்ன வேலை செய்யணும், இந்த வேலையால் பாருங்க எங்களுக்கு நன்மை வருமான்னு சொன்னால் அதை நாங்கள் சிந்திச்சா செயலுக்கு போய் அதால் நன்மை வரும். இந்த விஷயத்தை பாருங்க தவம் பண்ண வச்சு மனப்பலம் எங்களுக்கு கூடி எங்களுக்கு பகுத்தறியக்கூடிய அந்த வழியை காட்டி நாங்கள் எந்த விடயத்தை நாங்கள் எடுக்கணும், எதை நாங்கள் திருப்பி திருப்பி நினைச்சி அதை பாருங்க என்ன சரியானதுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் என்ன சரியா சிந்திச்சு வழி நடத்துறதுக்கு எங்களுக்கு ஒரு குரு வேணும். இப்போ இந்த அம்மா நாலாயிரம் ரூபா கடன் வேணுமென்று எண்ணி எண்ணி பாருங்க, என்ன சிந்திக்க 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 அந்த எண்ணம் பாருங்க செயலுக்கு போய்த்தார். செயலுக்கு போறதுனால தான் ஒரு ஆளுக்கு பட்டு அது வந்தது. இப்போ நம்மெல்லாம் சிந்திச்சு பாருங்க, அப்படி அது பட்டு அது அவருக்கு அந்த என்ன செய்யுது, அந்த எண்ணம் வானப்பரப்பில் போய் அந்த எண்ணம் சுற்றி திரியும் போது இந்த எண்ணம் பாருங்க சம்பந்தமானவருக்கு. இப்போ நான் யோசிச்சு பாருங்க, ஒரு பிரச்சனை வந்த உடனே அந்த பிரச்சனை சம்பந்தமான விஷயங்களை எங்களுக்கு மனம் எடுத்துக்கொண்டிருக்கும். இவருக்கு பாருங்க கொடுக்கணும் என்ற ஒரு பிரச்சனை வந்த உடனே பெறணும் என்ற ஒரு பாருங்க எண்ணலை ஒன்று சுத்தி கொண்டிருந்தது. அப்படி சுத்தி கொண்டிருக்கும் போது பாருங்க இந்த கொடுக்கணும் என்ற அந்த பிரச்சனை அவர் வரும்போது இது வந்து அதுக்குள்ள பூந்து கொடுக்க வச்சுது. அதே மாதிரி எங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒன்று வந்து நாங்கள் எண்ணும் போது எங்கெல்லாம் பிரச்சனை உள்ள தன்மையெல்லாம் எங்களுக்கு எடுத்து கொடுக்கும். இதுதான் மனத்துற வேலை. இதை சிந்திச்சு பாருங்க.
இப்படித்தான் பாருங்க சுகப்பிரமம், அதாவது பரிச்சித் மகாராஜா பற்றி நான் உங்களுக்கு உபதேசம் பண்றேன். அவர் பரம்பரையில தர்மம் செய்தவர். அப்ப பரம்பரையில அவர் தர்மம் செய்தவர் விடாமல் அவர் தர்மம் செய்தார். அவர் அவர் நாட்டில் பாருங்க கலிபுருஷன் வந்து கேட்டாரு, உங்க நாட்டில் பாருங்க எனக்கு இடம் தரணும் அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு இந்த கதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். என்னன்னா அந்த சொல்றதுக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்கு. அப்ப அந்த இடம் தரணும்னு கேட்டோடனே அவர் பார்த்தார், இவருக்கு இடம் கொடுத்தா இவருக்கு துன்பத்தை உண்டாக்கிடுவார் அப்படின்னு சொல்லி என்ன செய்தாரு, இல்லைன்னு சொன்ன உடனே அவர் சொன்னார், நீங்க எல்லாம் கொடுக்குற பரம்பரை, கேட்ட உடனே நீங்க பாருங்க என்ன கொடுக்குறார்கள் இல்லைன்னு சொல்றீங்களே அப்படின்னு போட்டு அவர் பாருங்க கொடுக்குறவருக்கு என்ன டக்குன்னா அவருக்கு மனம் கருணை உள்ளம் வந்து திருப்பி என்ன செய்தாரு, யோசிச்சு போட்டு என் முடியில நான் இடம் தாரேன்னு சொல்லி அந்த முடியில கொடுத்தாரு. முடியில கொடுத்த உடனே கலிபுருஷன் என்ன செய்தாரு, அவர் துன்பத்தை உண்டாக்குறவர். இப்போ எங்களுக்கெல்லாம் துன்பம் உண்டாக்கும். அப்போ உடனே அவர் என்ன செய்தாருன்னு சொன்னா, இவரை வேட்டைக்கு போனாரு. வேட்டைக்கு போகக்குள்ள தண்ணி தாகத்தை உண்டாக்கி இவருக்கு தாகம் உண்டாக்கி தனிமைப்படுத்தி பாருங்க காட்டில் அலைஞ்சி தண்ணி தாகம் தேடி வரும்போது ஒரு முனிவர் தவம் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்படி தவம் பண்ணி கொண்டிருக்கிற அவர்கிட்ட கேட்டார் தாகம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவருக்கு கோபம் வந்து பாருங்க ஒரு செத்த பாம்பு அவர் ஒரு சர்ப்பத்தை அவருடைய கழுத்துல போட்டார். இதை பார்த்து அந்த ரிஷிர மகண்ட பாருங்க நண்பர் அவர் ஆள் பாருங்க அந்த ரிஷிக்காக தண்ணி எடுப்பதற்காக குளத்துல அவர் நிற்கும் போது நதிக்கரையில நிற்கும் போது இந்த நண்பர் போய் சொல்லி அவங்களோட அப்பாவுக்கு பாருங்க ஒரு அரசன் பாருங்க என்ன பாம்பை செத்த பாம்பை தூக்கி போடுது. அவர் அவடத்திலிருந்து பாருங்க சபதம் போடுறாங்கன்னா என்னுடைய அப்பாவுக்கு ஆறு சர்ப்பம் போட்டார் போட்டாளா அவருக்கு இத்தனையா நாள்ல சர்ப்பம் தீண்டி வருவாங்க. அவர் சக்தி வாய்ந்தா. சாதாரண ஒரு அம்மா பாருங்க எண்ணி எண்ணி வந்தவுடனே அந்த எண்ணம் சக்தி போய் அது வானப்புல பரவும் போது எண்ணோடு என்ற ஆள்கிட்ட வந்து பூந்துட்டாரு. ஆனா சக்தி படைச்சவர்கள் பாருங்க அவர்கள் தான் குரு நிந்தனை செய்யக்கூடாதுன்னு சொல்றேன். என்ன நிந்தனை செய்தாலும் செய்யலாம், குரு நிந்தனை செய்யக்கூடாதுன்னா அவங்க சக்தி படைச்சவர். இந்த ரிஷி பாருங்க சக்தி படைச்சவர் பாருங்க சாபம் விட்டவுடனே நிச்சயம் பாருங்க அவரை தாக்கும். ஆனால் அவரை கவசமா இருந்து காப்பாத்துனா தர்மம், அவங்க செய்த பரம்பரையா செய்த தர்மம். சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் போய் ஒரு மோட்டார் பைக்கில் போய் நான் விழுந்த நான் விபத்துப்பட்டேன், ஆனால் நான் ஏதோ புண்ணியம் செய்ததால காப்பாற்றப்பட்டதேன். அந்த புண்ணியம் தான் பாருங்க அவரை பரிச்சித் மகாராஜா அவர் என்ன செய்து காப்பாத்துறதுக்கு பின்னால் வச்சேன். அப்ப இந்த அவர் அவர் அப்படியே பாருங்க அவர் சபதம் படும் போது அந்த தர்மம் பாருங்க என்ன செய்து காப்பாத்துறதுக்காக அவர் உடனே கண் முழிச்சுட்டார். அந்த அந்த ரிஷி முழிச்சு என்ன மகனே நீ செய்த, அவங்க பரம்பரையா தர்மம் செய்தது, அவங்களுக்கு இப்படி சாபம் போட்டுதே அப்படின்னு சொல்லி இவர் பாருங்க அது அந்த சர்ப்பத்தை போட்டு போட்ட உடனே அவர் அந்த அவர் ஊருக்கு போயிட்டார். நாட்டு போன உடனே அங்கே போன உடனே அவருக்கு இது போயிட்டு இப்போ நமக்கெல்லாம் ஒரு கோபம் வந்து ஒரு ஆளுக்கு அடிச்சுட்டோம், பிறகு அந்த கோபம் முடிஞ்ச பிறகு யோசனை அவருக்கு ஏன் இப்படி செய்தோம் அப்படின்னு சொல்ற மாதிரி அங்கே அவருக்கு அது போகிற உடனே பயம் வந்து அவர் சிந்திக்க துவங்கிட்டார், கூட திங்க் பண்ண துவங்கிட்டார். அப்படி சிந்திச்ச உடனே பாருங்க, இந்த முனிவர் அங்கே தேடி போறார் இவரை காப்பாற்றுறதுக்காக. ஏன்னா இவர் இன்னும் போய் சிந்திப்பார், இந்த பாவமும் சேர்ந்து இந்த திங்க் பண்ணுறதும் சேர்ந்து இவர் அதே நாளில் அழிச்சிடும். இப்போ நம்ம உங்களுக்கெல்லாம் ஒரு சாத்திரம் சொல்கிறார், இந்நாள் உனக்கு இத்தனாம் தேதி உனக்கு உங்களுக்கு சொன்னோடனே அதை நீங்கள் எண்ணி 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 திங்க் பண்ணோடனே மனத்தை அந்த எண்ணம் கட்டுப்பாட்டை கொண்டு வந்த அன்றைக்கு அந்த இடத்துக்கு கூட்டி போய் உங்களை அடிக்க வைக்கும். இப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க, அவர் சொன்ன சரிதாண்டு நீங்கள் தான் செய்ய வச்சு திங்க் பண்ணி. அப்போ பாருங்க, அதுக்கு குரு வேணும். இப்படிதான் எங்களுக்கெல்லாம் நடத்துகிற அந்த விதியை வெல்ல வைக்கிறது குரு வேணும். அதான் ஆன்ம ஞானிகளை மட்டும்தான் இந்த உலகத்தை காப்பாற்றலாம். என்னை காப்பாற்றின என் குருநாதர். அப்போ உடனே போய் பாருங்க, அரண்மனையில காவலாளிகள்கிட்ட கேட்குறாரு மன்னனை சந்திக்க. அப்போ உடனே காவலாளிகள் போய் அந்த மன்னர்கிட்ட பரிச்சிட்டு கேட்குறாங்க. உடனே அவர் வர சொல்லுங்க அப்படின்னா அவர் பதட்டம் மாறிக்கார். உடனே வந்த உடனே முனிவர் கும்பிட்டார். கும்பிட்டு முனிவரை கும்பிட்டு வணங்கி, அவர் தான் முனிவர் பாருங்க பார்த்தார். அவர் உடனே சொன்னார், என்னுடைய மகன் பாருங்க உனக்கு சாபம் விட்டுத்தான், அந்த சாபம் நிச்சயம் உனக்கு பாருங்க நடக்கும். நீ தர்மம் செய்தாங்க காப்பாத்துறதுக்காக சொல்ல வந்தீங்க. நம்ம தர்மம் செய்தால் பாருங்க எங்களுக்கு ஒரு ஆள் வந்து சொல்ல வருவார் காப்பாத்துறதுக்கு, இல்லாட்டி யாருன்னாலும் காப்பாற்றுவாங்க, நாங்கள் எங்கள் புண்ணியம் காப்பாற்றப்பட்டோன்னு சொல்கிற மாதிரி அவருக்கு வந்து சொல்லும் போது சுகப்பிரமம் சதா பாருங்க கிருஷ்ணரே பற்றி என்ன காப்பாத்தும் கடவுள் பற்றி சதா உபதேசம் பண்ணி கொண்டு அவர்கிட்ட போய் உபதேசம் பண்ணி அந்த உபதேசத்தை நீ திங்க் பண்ணினால் பாருங்க எல்லாம் சூட்சுமம். இந்த உபதேசத்தை பாருங்க அவர் சொல்ற மாதிரி தவம் பண்ணி அதை திங்க் பண்ண திங்க் பண்ண அந்த எண்ணம் கூடி இந்த சாபம் பாருங்க பழைய தர்மமும் கூடி அது இல்லாம போகும் அப்படின்னு சொல்லி இல்லாம ஆக்குனார். இப்போ நமக்குலாம் இதுல இருந்து தெரியுது பெரிய ஒரு உண்மை என்னன்னா, நாங்க பாருங்க ஒரு நல்ல விஷயத்தை நினைச்சு நல்லா நீங்கள்லாம் யோசிச்சு பாருங்க, எங்களுக்குள்ள சாதாரணமா பாருங்க எங்களுக்குள்ள வர சுவாசத்தை நாங்க பாருங்க கவனிக்க துவங்கினோம்டா. அப்படி கவனிச்சு கவனிச்சு வந்தோம்டா பாருங்க வாசி, இந்த சுவாசத்துக்கு பேரு வாசி. வாசடங்குனா மனம். இந்த ஆட்ச சக்கரம் பாருங்க, இது மனம். வாசடங்குனா புருவ மத்தி பாருங்க மனம் அடங்கும். மனம் அடங்குனா வாசடங்கு. இது ரெண்டும் பாருங்க ஒரே ஆட்கள். இப்ப லேசான வேலை பாருங்க, இதை நாங்க கவனிக்கல, ஏன்னா இது தெரிய அவட தெரிக்கண்டு புருவ மத்தி கண்டுபிடிக்கல. ஆனா சுவாசத்தை நாங்க கண்டுபிடிக்கலாம். இந்த சுவாசத்துல எந்த பாருங்க ஓட்டம் ஒன்றும் இல்லை, ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கும். எந்த இழுக்கிறதோ பாருங்க என்ன செய்யறோன்னு மாற்றம் ஒன்றும் செய்யல. நாங்க அது போய் வாரத்தை கவனிக்கிறோம். யோசிச்சு பாருங்க, போறதையும் வாரத்தையும் கவனிக்கும் போது எங்களுக்குள்ள பாருங்க எண்ண ஓட்டம் இழுக்கும். ஆனா நாங்க ஒரு டைமுக்கு இருந்து கவனிச்சு கவனிச்சு வருவோம். ஒரு டைம் ஒரு டைம் இன்றைக்கு ஒரு பத்து நிமிஷம் எடுத்தா நாளைக்கு ஒரு பதினஞ்சு அப்படி கூடி கூடி வரும்போது பாருங்க சுவாச ஓட்டம் பாருங்க, சுவாசம் பாருங்க என்ன ஆன்மா பலம் பெற்று வருது.
எங்களோட கருமாக்கள் கரைஞ்சி கரைஞ்சி வருது அப்படின்னு சொல்லி நாங்கள் ஓடி வரும்போது கண்டுபிடிச்ச உடனே அதுக்கப்புறம் மனோட்டம் குறைஞ்ச பிறகு நாங்கள் எண்றது நல்ல எண்ணமாக இருக்கும். எண்றது போய் பாருங்க, அந்த எண்ணம் பாருங்க தாக்கத்தை உண்டாக்கி அந்த விஷயத்தை செய்ய வைக்கக்கூடிய எங்களுக்கு வரப்போகிற துன்பத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய மன தைரியம், மனப்பலம், ஆன்ம பலம் எங்களுக்கு கிடைச்சி வாழ்க்கையில துன்பம் இல்லாத இன்ப வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு பெரிய ஒரு வழி நமக்கு கிடைக்கும். நாளை புனித பௌர்ணமி எங்களுக்கு சில வேலைகள் செய்திருக்கிறதால பாருங்க, என் குருநாதர் ஆசீர்வாதம் இன்றைக்கு போய் பாருங்க, நாங்கள் சிந்திச்சு நாளை பாருங்க புனித பௌர்ணமியும் பங்கு பற்றி இப்படி காலை மாலை பாருங்க மதிய நேரம் கிடைக்கிற நேரத்தில் எல்லாம் கவனிச்சு பாருங்க வரும்போது நாங்கள் எங்களுக்குள்ள இருக்காள் காப்பாத்துறாள் பாருங்க, எங்களுக்குள்ள இருக்காரு. ஒரு காருக்கு என்ஜின் பாருங்க காருக்குள்ளே தான் இருக்கும். சார்ஜ் பண்ணுறடா பக்கத்து வெட்டி எடுத்து சார்ஜ் பண்ணால் அந்த வெட்டியை கொண்டு இதுக்கு ஓடையில. அது மாதிரி எங்களுக்கு பாருங்க, எங்களுக்கு என்ஜின் பவர் குறைஞ்சினாடி சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு ஆசிரமத்துக்கு நாங்கள் வாரோம். ஆனால் அவர் எங்களை பாருங்க வழி சொல்லுவார், எங்கள் வெட்டியை பாருங்க சார்ஜ் பண்ணக்கூடிய எல்லா வழிகளையும் எங்களுக்கு கொடுப்பாரு. நாங்கள் சார்ஜ் பண்ண ஆரம்பித்தோம்டா என்ன செய்கிறோம், கடவுள் எங்களுக்காக பாருங்க என்ன ரெடியாக இருக்கிறாரு. நாங்கள் பாருங்க எங்களுக்கு கொடுப்பதற்காக பாருங்க இந்த பிரபஞ்சத்தை நடத்தும் பேரரசர் ஆகிய மகாசக்தி எங்களுக்கு பாருங்க கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காரு. ஆனால் நாங்கள் செய்த கர்ம வினைகள் பாருங்க எங்களை பெற முடியாமல் தடுக்கிற அந்த விஷயத்துக்கு என்ன காரணம்னு அறிந்து அதிலிருந்து பாருங்க எங்களை வெளியே கொண்டு வரத்துக்குரிய வழியை காட்டுறவர் தான் குருதேவர். அப்படிப்பட்ட வழியை என் குருநாதர் பாருங்க கடந்த பாருங்க இருபத்தஞ்சி முப்பது ஆண்டுகளுக்கு முதல் அவரை நான் சந்திக்கும் பாக்கியம் கிடைச்சி அவருக்கு பின்னாலே பாருங்க விடாமல் ஏழு எட்டு வருஷம் பாருங்க எல்லா வேலையும் செய்விச்சு அவருக்கு பின்னாலே பாருங்க அதை அவர் சர்வ அருள் தாகத்தை அவர் செய்த எல்லாத்தையும் குடிச்சு பாருங்க இன்றைக்கு பாருங்க என்று பாருங்க அந்த ஞானத்தை பருக வச்சு என்னையும் காப்பாற்றுவதற்கு பாருங்க நம்பி வாரவர்களையும் காப்பாற்றுவதற்குரிய ஒரு பெரிய ஒரு வழியை நம்மளை காட்டுகிறார். அப்போ இந்த வையத்துள் பாருங்க நாங்கள் சரியாக வாழணும் அப்படின்னு சொன்னால் எண்ணத்தை நாங்கள் பின்பற்றி வாழணும் என்ற வழியை காட்டி தர்மத்தை சார்ந்து வாழ்வதற்கு என்ன வழி அப்படின்ற நம்மளோட வழியை காட்டி சரியாக நாங்கள் பாருங்க வாழ்வதற்கு என்ன வழி என்ன, அதுலேருந்து வெளியே வாரத்துக்கு என்னன்னு சொல்லி பாருங்க எங்களுக்கு ஈஸியாக பாருங்க வெளியே வாரத்துக்குரிய மகாசக்தி படைச்ச காயத்ரி மந்திரம் கொடுத்து அதை ஜெபம் பண்ணி உன்னுடைய சுவாசத்தை நீ கவனித்து வரும்போது வாழ்க்கையில் நீ வெற்றிகரமாக வாழக்கூடிய எந்த பாருங்க வேலையையும் பாருங்க நீ புத்திசாலித்தனத்துடன் அறிவால பாருங்க ஞானம் கொண்டு அதை கொண்டு செய்யக்கூடிய ஒரு பெரிய ஒரு பேரறிவு நமக்கு கிடைக்கும் என்று வழிகாட்டிருக்கார் என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.